முக்கியமான ராஜகிரகங்கள் நன்மை தரும் அமைப்பில் இருக்கின்றன. வருமானம் போதிய அளவிற்கு இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். சுபகாரிய முயற்சிகளில் வெற்றியும் கிட்டும். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு உள்ளது. வெளிநாட்டு வாய்ப்புகளும் உண்டு. பாக்கியஸ்தானத்தில் சனி வக்கிரம் அடைந்திருக்கிறார். அஷ்டமாதிபதி வக்கரம் பெற்றிருப்பது ஒரு வகையில் நல்லதுதான். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சுக்கிர பகவான் புதனோடு சேர்ந்து தனஸ்தானத்தில் இருப்பது பலவிதமான பிரச்சனையை தீர்த்து உற்சாகத்தை தரும். கர்மஸ்தானத்தில் ராகு இருப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்ளவும். தந்தை பிள்ளை உறவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பிள்ளைகள் தேவையற்ற செலவுகளை செய்வார்கள். அதனால் மன வருத்தமும் வேதனையும் ஏற்படும். பொதுவாக சிக்கனத்தை கையாள்வது நல்லது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அருகாமையில் உள்ள கோயிலில் நெய் தீபம் ஏற்றுங்கள். அல்லது வீட்டில். கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் சுக்கிரன் வந்து அமர்ந்திருப்பது சிறப்பு. இதனால் பொருள் வரவு அதிகரிக்கும். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்களை வாங்கும் முயற்சி பலிக்கும். ஆடை ஆபரணங்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். அதற்கு ஏற்ப வருமானமும் அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு ஏற்றமுள்ள வாய்ப்புகள் கிடைக்கும். லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து உங்கள் வீரியஸ்தானத்தை பார்வையிடுவதால் எதையும் சீராக செய்து முடிப்பீர்கள். அஷ்டம சனி வக்கரகதியில் இருப்பதால் விழிப்புணர்வு தேவை என்பதை நீங்கள் உணர்ந்து இருப்பீர்கள். ஏழாம் இடத்திற்கும் அவர் அதிபதியாக இருப்பதால் குடும்ப உறவுகளில் உரசல்கள் ஏற்பட்டு மன நிம்மதி இழக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது. மருத்துவ செலவுகள் தடுக்க இயலாதபடி இருக்கும். வெளியூர் பயணங்களின் போது மிகவும் எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வ கோயிலில் நெய் தீபம் ஏற்றுங்கள். இணையற்ற நிம்மதி கிடைக்கும். இந்த வாரம் உங்களுக்கு